வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ரகுராம் என் பொண்ணு தனா வந்து இன்னைக்கு வெற்றி பெறுவா அப்படின்னு வந்து அந்த போட்டியை பார்க்கறதுக்கு தன்னோட மகா எப்படி விளையாடா ஜெயிக்கிறத பார்க்கணும், அதில் தான் எனக்கு சந்தோஷம் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம ரகுராம் போகிறாங்க. ரகுராமே வந்து முறைச்சி பார்க்குறாங்க. டே நீ உன் உன் பொண்ணு போட்டியில் தோக்கத்தை பார்க்க தானே வந்திருக்க, வாடா வா அப்படின்னு வந்து நம்ம புவனேஸ்வரி வந்து போய் வந்து அடுத்த நேர் ஆப்போசிட்டில் வந்து இருக்காங்க. எப்படி நடக்குது, உன் பொண்ணு வந்து போட்டியில் தோக்கணும்னு வந்து அந்த பான்சர்கிட்ட ரூபா வாங்கிட்டு அவங்க பான்சரோட பொண்ணை ஜெயிக்க வைக்க போறாடா, நீ பார்த்து எல்லா பதவியிலேருந்து உன்னை நீக்க போகிறேன், நீ வந்து அவமானத்தில் என் பொண்ணு தோத்துட்டா அப்படின்னு வந்து நீ வந்து அப்படியே வந்து நொந்து போவனடா, நீ என்ன படுத்துனதுக்கெல்லாம் நான் வந்து உனக்கு பழிக்குப்படி தரேன்டாமா, கடவுளாக பார்த்து இந்த சான்ஸை தந்திருக்கா, நான் விடுவேனா அப்படின்னு வந்து இருக்காங்க நம்ம புவனேஸ்வரி. ஆனால் இதுக்கெல்லாம் ஆப்பு வைக்கும் விதமாட்டு கடவுளே வந்து அந்த ஆப்போசிட்ல தனாக்கு எதிராட்டு வேடக்கூடிய நம்ம தனா யாருக்கிட்ட தோக்கணும்னு ரூபா வாங்கினாங்களோ அவங்க வந்து விளையாட முடியாத அளவுக்கு காலில் அடிபட்டுறது. நான் குரு திருட்டு வழியில வந்து ஜெயிக்கணும்னு நினைச்சோம்ல, அதான் கடவுள் ஆப்பு வச்சுட்டாரு அப்படின்னு வந்து அந்த பொண்ணு உணர்றாங்க. அடுத்ததா அதுக்கு மாற்றாட்டு நம்ம புவனேஸ்வரி ஒருத்தங்களை களம் இறக்குறாங்க. அவங்கள வந்து வெளுத்து வாங்கி விளாசி நம்ம ஜனா தனா வந்து ஜெயிச்சுறாங்க. கோப்பையை ரகுராம் கையால வாங்கி பெருமை சேர்க்கிறாங்க. தலை தெறிக்க ஓட்டம் பிடிக்கிறாங்க புவனேஸ்வரி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா நம் சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. நம்ம தனா விளையாடுறதை பார்க்கறதுக்கு குடும்பமே மொத்த குடும்பமே திரண்டு வந்து நிற்கிது. இந்த சைடு நம்ம தனாவும் கதிரும் வந்தாச்சு. தனா, நம்ம குடும்பமான எல்லாம் உன் கையில தாமா இருக்கு, அப்பா கையால பிரைஸ் வாங்கணும், அப்பாவுக்கு வந்து பெருமை சேர்க்கணும், அப்பா அவிக்க ஆசையும் அதுதான், நீ நிறைவேற்றணும் தனா அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதெல்லாம் என்னால முடியாதுமா, நான் வந்து கதிரை வந்து பிஸ்னஸ்ல பெரிய ஆளாக கொண்டு வந்தாதான் எங்களுக்கு மதிப்பு, அதுக்கு அஞ்சு லட்ச ரூபா தேவைப்படுது, அதுக்காக நான் வந்து என்னை மன்னிச்சிரு, நான் ரூபா வாங்கிட்டேன், அதுக்கேத்தாப்புல தான் நான் நடக்க போறேன் அப்படின்னு வந்து நம்ம தனா மைண்டுக்குள்ள நினைக்கிறாங்க. அந்த பான்சருக்கே ஒரு டவுட்டு, நம்ம பொண்ணை இவ எங்க தோக்க அடிச்சிருவாளோ, நம்மகிட்ட வந்து பணத்தை வாங்கி ஏமாத்திடுவாளோ அப்படின்னு வந்து தனாவை தனியாக வந்து சந்திச்சு பேசுற பேசுறாங்க. என்னம்மா நீ வந்து எனக்கிட்ட இருந்து வாங்கின ரூபாய்க்கு விசுவாசமா இருப்பியா, என் பொண்ணை வந்து ஜெயிக்க வைப்பேன்னு தானே வாங்கினா, நீ தோக்கணும், புரிஞ்சுது சார், நான் அதுதான் செய்ய போறேன், ஆனா இந்த விஷயம் வெளியே தெரியக்கூடாது, நான் வந்து நல்லா விளையாடுறது மாதிரி கொண்டு போய் நானே கடைசியில வந்து விட்டு கொடுப்பேன் உங்க பொண்ணுக்காக, அது நடந்தா ரொம்ப சந்தோஷமா, மீதி அஞ்சு லட்ச ரூபாய பிறகு வந்து வாங்கிக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் சரி சார் அப்படின்னு வந்து நம்ம தனா சொல்லுறத மாயா வந்து ஒட்டு கேட்குறாங்க. பயங்கர சாக்கு.
இங்கே என்னன்னா பெரியப்பா எல்லாம் தனா போட்டியில் வெற்றி பெறுவாங்கன்னு இங்கே வந்து இருந்தா இந்த தனா இந்த வேலையை பார்த்துட்டாளா அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு தனாவை கூப்பிட்டு என்னடி நினச்சிக்கிட்ட, இந்த போட்டியில் ஜெயிக்கணும்னு உன் மொத்த குடும்பமும் இங்கே வந்து இருக்காங்க, நீ வந்து எதுக்காக இந்த போட்டியில் தோக்கணும்னு வந்து அந்த பான்சருக்கு பொண்ணு ஜெயிக்கணும்னு அஞ்சு லட்ச ரூபாயை வாங்கியிருக்கிறியா, என்ன அஞ்சு லட்ச ரூபாயை நீ தோத்த புற வாங்க போறியா, என்னை மன்னிச்சிரு மாயா, எங்களுக்கு வேற வழி தெரியல, நாங்களும் தொழிலில் முன்னுக்கு வந்தாதான் அப்பா மனசுல இடம் பிடிக்க முடியும் அப்படின்னு வந்து அதுக்காக தான் நான் இந்த அஞ்சு லட்ச ரூபாயை வாங்கியிருக்கேன், இது வந்து நான் கதிருக்கு பிஸ்னஸ்ல கொடுக்க போறேன் அப்படின்னு வந்து அந்த சொன்ன உடனே நம்ம மாயாவுக்கு தூக்கி வாரி போடுது. ஏடி நீ முட்டாள்தனமா பேசாத, உன் அப்பா மனசுல இடம் பிடிக்கணும்னா நீ போட்டியில வந்து வெற்றி பெற இருந்தாதான் அப்பா மனசுல இடம் பிடிக்க முடியும். இப்படி வந்து பான்சர் கிட்ட அஞ்சு லட்ச ரூபாய் வாங்கி கதிரை முன்னேற்றி நீ வந்து போட்டியில தோத்து கேவலப்பட்டா ஒரு காலத்துலயும் அது பெரியப்பாவுக்கு பெருமை இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்ன பண்ண மாயா, நான் வாங்கிட்டேன், அதனால அவங்களுக்கு விசுவாசமா இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. நம்ம மாயாவுக்கு ஒண்ணுமே புரியல. எல்லாரும் வந்து போட்டியில நம்ம தனா வந்து வெற்றி பெறுவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தா இங்க வந்து தோக்கிறதுக்கெல்லாம் இந்த தனா ரூபாயை வாங்கியிருக்கா. கடவுளே தனா எப்படியாவது ஜெயிக்கணும், நீ தான் வந்து இதுக்கெல்லாம் வந்து உறுதுணையா இருக்கணும் அப்படின்னு வந்து கடவுள்கிட்டையும் ஒரு வேண்டுதலை போட்டுக்கிறாங்க நம்ம மாயா. இனி என்ன பண்ண அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க நம்ம ஜானகியம்மா மாயாட்ட, மாயா நம்ம தனா வெற்றி பெற்றுருவால, அந்த இவங்க கை இவங்கக்கிட்ட நம்ம தனா வந்து அன்பை சம்பாதிக்கணும், அதனால இப்போ வேணும், ஜெயிச்சாதான் வந்து பெரிய பெரியப்பா கிட்ட வந்து தனாவுக்கு வந்து அவ்வளோ பெரிய அன்பு, பெரியப்பாவே வந்து தனாவை மகளா இருந்து ஏத்துக்கிடக்கூடிய தருணம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. ஆமா பெரியம்மா நிச்சயமா நடக்கும் அப்படின்னு வந்து இருக்காங்க. இங்க என்னன்னா அந்த பொண்ணு பான்சருக்க பொண்ணு வந்து விளையாட்டி வந்து ரெண்டு பேரும் ஈக்குவல், தனாவும் நம்ம அந்த பான்சரோட பொண்ணும் வந்து ஈக்குவலாக இருக்காங்க. இன்னும் ஒரு வாட்டி வந்து தனா வின் வெற்றி பெற பெறணும்னா ஒரு ஃபைனல் கட்டம் வந்து போட்டியில் வெற்றி பெறணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இருக்குது. ரெண்டு பேரும் தலா வந்து சேமாக வந்து இது மார்க் எடுத்திருக்காங்க. அந்த நேரத்தில் அந்த பொண்ணு பிரேக்கில் டைமு அவங்க காலில் வந்து ஒரு பெரிய வந்து ஏணி வந்து விழுந்துறது, காலில் வந்து அடிபட்டுறது. உடனே அவங்க அப்பாட்ட சொல்கிறாங்க, அப்பா நான் வந்து தனாவுக்கிட்ட வந்து கள்ளத்தனமாக நான் ஜெயிக்கணும் அப்படின்னு வந்து அவளை வந்து தோக்க வைக்க தோக்கிறதுக்கு ரூபாயை கொடுத்து நம்ம சம்மதிச்சோம். ஆனால் இப்போ பாருங்க கடவுளாக வந்து என் காலில் அடிபட வச்சுட்டாங்க, இப்போ என்ன பண்ண அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல சொல்ல நேரம் விடுமா, எது நடக்கணுமோ அதுதான் நடக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி சொல்லிடுறாங்க. ஆனால் அந்த பொண்ணு விளையாட முடியலை. அப்போ நம்ம வந்து புவனேஸ்வரி இதை விட பெரிய டஃப் காம்படிஷனை இப்போ இறக்குவோம் அப்படின்னு வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல பேட்மிண்டன் விளையாடினவங்கள ஃபைனலுக்கு வந்து இறக்க தயாராக்குறாங்க. நம்ம தனா வந்து அந்த பொண்ணுக்கிட்ட ரூபா வாங்கினே சரி நம்ம வந்து விட்டு கொடுக்கதா இருந்து இப்போ நான் எதுக்காக இவளை வந்து விட்டு கொடுத்து இவளை ஜெயிக்க வைக்கணும், தேவையே இல்லை, அப்பாவுக்கு வந்து பெருமை சேர்க்கணும், அதுதான் இப்போ என்னோட லட்சியம். கடவுளே இப்படி ஒரு சான்ஸை கொடுத்துருக்க, நான் விடுவேனா அப்படின்னு வந்து வெளுத்து எடுக்கிறாங்க. புவனேஸ்வரிக்கு அப்படியே வந்து மூஞ்சி கோணலாக மாறுதுங்க. பலார் பலார்னு நம்ம தனா வந்து வெளுத்து வாங்கி வந்து அந்த கோப்பையை வந்து வின் பண்ணிட்டாங்க. நம்ம ரகுராம் என் பொண்ணு தான் தனா அப்படின்னு வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. புவனேஸ்வரியும் கார்த்தியும் இனி இதுக்கு மேலே இங்கே இருந்தால் ரகுராம் கிட்ட நம்ம கேவலப்பட வேண்டியது வரும் அப்படின்னு வந்து ஓடுறாங்க. இதை பார்க்குறாங்க மாயா, என்ன நீ தனா ஜெ தோப்பானி தானே வந்தீங்க, இப்போ பார்த்தீங்களா எங்கள் தனா யாரோட பொண்ணுன்னு நிரூபிச்சிட்டால அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. உடனே நம்ம புவனேஸ்வரி இந்த கது கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, இந்த பாரு கார்த்தி, எப்படியாவது இந்த போட்டியில் நீ சொன்ன மாதிரி வந்து தனா தோப்பா அப்படின்னு வந்து நினச்சேன், ரகுராம இந்த பேட்மிண்டன் அகாடமி தலைவர் பதவியிலேருந்தே தூக்கிடலாம் அப்படின்னு வந்து கனவு கண்டேன். ஆனால் நம்ம நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று, எல்லாம் அந்த தனாவுக்கு சாதகமாகவே அமைஞ்சிட்டு. அவர் ரூபா வாங்கினாலும் அந்த பொண்ணு விளையாட முடியாத அளவுக்கு காலில் வந்து அடிபட்டு விளையாட முடியலை. தனா அதான் சான்ஸு அப்படின்னு வந்து வெளுத்து வாங்கிட்டா. இப்போ அவ ஜெயிச்சிட்டா. ரகுராமோ என்னோட பொண்ணு தனா யாருக்கிட்டையும் தோக்க மாட்டா, அவ தான் கிங்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல தலை நிமிர்ந்து நிற்கிறான். இனிமேல் இந்த இடத்துல இருந்தா நமக்கு மரியாதை கிடையாது, வா போகலாம் அப்படின்னு வந்து போயிடறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம ரகுராம் வந்து நம்ம பொண்ணுக்காக இந்த க கதிர் வந்து எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அந்த பிள்ளையாருக்கு வந்து அபிஷேக தண்ணீர் எல்லாம் நூற்றி எட்டு தடவை எடுத்து கொடுத்தான். ஆனால் வேண்டுதல் இப்போ நிறைவேறிட்டு அவனும் வந்து தன்னோட மகளை வந்து நல்லா தான் பார்த்துக்கிட்டான் அப்படின்னு வந்து கதிர் மேலேயும் உள்ள கோபம் அப்படியே வந்து தனாவுக்கு வந்து போயிடுது. அதோட தனாவுக்கு பிரேச பேட்மிண்டன் அகாடமி தலைவர் ரகுராம் வந்து கொடுப்பாரு அப்படின்னு வந்து சொன்ன உடனே ரகுராம் வந்து நான் பேசணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இது என்னோட பொண்ணு அப்படின்னு வந்து சொல்றாங்க. எல்லாரும் வந்து கை தட்டி பெருமைப்படுறாங்க. என்ன சார் இதை முதலே சொல்லலை? இல்லை, அவள் விளையாடி ஜெயிக்கணும், இதுதான் என்னோட பொண்ணு, அவள் தனி திறமையை வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்னு வந்து சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அவங்க கையாலேயே வந்து கோப்பையை வந்து வாங்கிக்கிட்டாங்க. நம்ம கதிரும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம ரகுராம் வந்து நீ வந்து தனா இந்த போட்டியில் வெற்றி பெற்றால எங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக வந்து நீனும் கதிரும் விருந்துக்கு வரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரி அப்பா அப்படின்னு வந்து நம்ம ரகுராம கெட்டி பிடிக்கிறாங்க தனா.